என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான உறவின் மனதில் என்ன இருக்கிறது என்று உன் அம்மா நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக இங்கு நிறைய பேரின் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையே தன்னுடைய உயிரான உறவு என்ன நினைக்கின்றது நம்மை பற்றி, எதற்காக நமக்குள் அடிக்கடி பிரச்சனைகள் வருகின்றது, எதனால் இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்கின்றது என்பது போன்ற எண்ணங்கள் தான் முழுமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளை பற்றி எல்லாம் சிந்திப்பதற்கு நேரம் கிடைப்பதில்லை. நம் உறவுக்கும் உனக்கும் இடையில் பிரச்சனைகள் இருக்கிறது என்றால், என் பிள்ளையே, பிரச்சனைகள் இல்லாத பொழுது நல்ல முடிவுகளை எடுப்பாய், நல்லபடியாக எல்லா விஷயங்களையும் செய்வாய். உனக்கு எந்த கஷ்டங்களுமே இருக்காது. எதை செய்தாலும் திறமையாக செய்வாய். ஆனால் எப்பொழுதாவது உன்னுடைய உயிரான உறவுக்கும் உனக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விட்டது என்றால் உயிரான உறவுக்கும் உனக்கும் இடையில் எந்த ஒரு விஷயமுமே சரியாக நடக்காது. நீ எதை செய்தாலுமே தவறாக செய்வாய். அன்று நீ உண்ணுகின்ற உணவு கூட உனக்கு சரியாக இருக்காது. உன்னுடைய மனநிலை அதிகமாக பாதிக்கப்படும். நீ என்ன செய்தாலுமே அது உனக்கு சரிப்பட்டு வராதது போல தோன்றும். என்ன நடந்தாலுமே எல்லாமுமே தவறாகவே இருக்கும். நாம் என்னதான் நினைத்து இந்த வாழ்க்கையை இனிமேல் வாழப்போகின்றோமோ, எதற்காக இந்த வாழ்க்கை என்கின்ற அளவுக்கெல்லாம் உனக்கு எண்ணங்கள் சென்றுவிடும். கடைசியில் பார்த்தால் அது ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமாக இருக்கும். இப்படித்தான் மற்றவர்களிடத்தில் நாம் இந்த அளவிற்கு எதையும் காட்டுவது கிடையாது, இந்த அளவிற்கு உணர்வுகளை வெளிப்படுத்துவது கிடையாது. ஆனால் நம் உயிரான உறவு என்றால் மட்டும் அவர்களிடத்தில் எப்படித்தான் நமக்கு இது போன்று எண்ணங்களை வெளிப்படுத்த தோன்றுமோ தெரியவில்லை. எல்லாமும் மாறிவிடும். சூழ்நிலைகள் எல்லாமும் மாற்றங்களை காணும். எல்லா விஷயங்களும் இரண்டாக மாறும். நாம் செய்வது ஒன்றும் நாம் நினைத்ததும் ஒன்றுமாக அங்கே இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் எல்லாமுமே வித்தியாசமானதாக இருந்துவிடும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை பல விஷயங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் நீ வேதனை அடைந்தது கிடையாது. எத்தனையோ கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் இந்த அளவிற்கு நீ நினைத்தது கிடையாது. ஆனால் உன்னுடைய உயிரான உறவுக்கும் உனக்கும் இடையில் பிரச்சனைகள் என்றவுடன் உன்னால் அதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உனக்கு அதை பற்றி சிந்திக்க நேரமில்லை. வேறு எதையுமே உன் மனதிற்குள் கொண்டு செல்ல முடியவில்லை. உன்னுடைய அந்த பிரச்சனை, உன்னுடைய உயிரான உறவுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற கஷ்டங்கள் மட்டும்தான் உன் முன்னால் வந்து நிற்கின்றது. அப்படியானால் அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள நினைப்பது என்ன தெரியுமா? உண்மையாகவே இவர்கள் நம்மை வெறுக்கின்றார்களா?
உண்மையாகவே இவர்கள் மனதில் என்னதான் இருக்கின்றது? நல்லபடியாக இருக்கும் பொழுது இவர்கள் காட்டுகின்ற அன்பு உச்சத்தில் இருக்கின்றது. ஒரு சிறு பிரச்சனை என்றவுடன் இவர்கள் காட்டுகின்ற வெறுப்பும் உச்சத்தில் இருக்கின்றது. இதற்கு என்னதான் காரணமாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய யோசனைகள் சரியா தவறா என்பதனை இப்பொழுது உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டத்தான் உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்ன வேண்டுமானாலும் வாழ்க்கையில் நடக்கட்டும், உனக்கும் உன்னுடைய உறவுக்கும் இடையில் சுமூகமான நிலவரம் இருக்கும் பொழுது, நல்லபடியான அன்போடு இருக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனைகளுமே பெரிதாக தோன்றாது. எல்லாவற்றையும் எளிதாக சமாளித்து விடக்கூடிய நிலை அந்த நேரத்தில் இருக்கும். அதே நேரத்தில் உனக்கும் உன்னுடைய அந்த உயிரான உறவுக்கும் இடையில் பிரச்சனைகள் வந்துவிட்டது என்றால் ஒரு சிறு பிரச்சனை கூட அங்கே பெரிதாக வெடித்துவிடும். ஒரு சிறு விஷயம் கூட உன்னால் சமாளிக்க முடியாததாக மாறிவிடும். என்ன செய்ய போகிறோமோ ஏது செய்ய போகிறோமோ என்கின்ற பதற்றமான சூழ்நிலை உனக்குள் வந்துவிடும். அப்படிப்பட்ட இந்த நிலையை என் பிள்ளை உன் வாழ்க்கையில் இருந்து மாற்றுவதற்காக நீ எத்தனையோ முயற்சிகளை செய்திருக்கின்றாய். இந்த உறவை வேண்டாம் என்று நாம் தனியாக சென்று விடலாமா என்று உன்னுடைய மனது சில நேரங்களில் நினைக்கவும் செய்திருக்கின்றது. இதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, நீ கூட இப்படியெல்லாம் சிந்தித்திருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய உயிரான அந்த உறவு ஒருபொழுதும் உன்னை விட்டு பிரிய நினைத்தது கிடையாது. அவர்களினுடைய உண்மையான எண்ணம் என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனைகள் ஒரு தவறுகள் நடக்கும் பொழுது நம்முடைய இந்த உச்சபட்ச கோபம் உன்னை பாதிக்கும் என்பது நன்றாக தெரியும். அப்படியாவது இனி இந்த பிரச்சனைகள் நடக்காதபடி நீ பார்த்து கொள்வாய் என்கின்ற எண்ணத்தில்தான் அது போன்று நடந்து கொள்கின்றார்களே தவிர அவர்களின் மனதில் எந்த ஒரு வெறுப்பும் கிடையாது. அவர்கள் செய்ய நினைப்பது, நாம் எவ்வளவோ இவர்களுக்கு அன்பை கொடுத்தும் எவ்வளவோ நாம் இவர்களுக்காக இறங்கி சென்ற பிறகும் கூட இவர்கள் நாம் வாழ்க்கையில் என்ன செய்கின்றோம் ஏது செய்கின்றோம் என்பதனை சிறு துளி அளவு கூட புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்கின்றார்களே என்கின்ற எண்ணம்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றதே தவிர வேறு எந்த ஒரு வெறுப்பும் உன் மீது அவர்களுக்கு இல்லை. உனக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். இவர்கள்தான் நம்முடைய உறவு, இவர்கள்தான் நம்மோடு கடைசி வரை வரவேண்டிய உறவு, இவர்களோடுதான் நாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். அதனால் எந்த பிரச்சனையாயினும் அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை கடந்து செல்ல வேண்டும். எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் அது செல்ல அனுமதிக்க கூடாது என்பது அவர்களுக்கு நன்றாக புரியும். அதனால் என் பிள்ளையே, சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் நீ அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதுதான் இங்கு முக்கியமான பிரச்சனையே. உன்னுடைய உணர்ச்சி வசம் அவர்களை வேதனைப்படுத்தி சோகத்தின் உச்சத்தில் தள்ளி கோபத்தை உச்சிக்கு ஏற்றி விடுகின்றது. நாம் எவ்வளவுதான் அனுசரித்து சென்றாலும் ஒரு சிறு பிரச்சனையை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் நம்மை இந்த அளவிற்கு மனதளவில் காயப்படுத்துகிறார்களே என்கின்ற எண்ணம்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றதே தவிர வேறு எதுவும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதையெல்லாம் எப்பொழுது நீ தெரிந்து கொள்ள தொடங்குகின்றாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, சில நேரங்களில் சில விஷயங்கள் உன்னை அதிகமாக காயப்படுத்துகிறது என்றால் அந்த நேரத்தில் உனக்கு ஆறுதலை யாரிடத்தில் தேடுவாய்? உன்னுடைய இந்த உறவிடம்தானே அந்த ஆறுதலை நீ தேடுவாய். அப்படியானால் உனக்கான ஆறுதல் கிடைக்கின்ற நேரம் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் வேறு யாரும் நமக்கு தேவையில்லை, இவர்கள் மட்டுமே போதும் என்றுதானே எண்ணுவாய். அப்பேற்பட்டவர்கள் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து மீட்டெடுக்க கூடியவர்கள் இவர்களாக இருக்கும் பொழுது ஒரு பொழுதும் நீ இவர்களின் மீது வேண்டாத வெறுப்பை காட்டக்கூடாது. கஷ்டங்கள் இருக்கலாம், வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளும் ஒரு நாள் முடிவுக்கு வரும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக இந்த உறவு ஒரு நாளும் உடைந்து போகாது. இந்த உறவின் மனதும் ஒரு நாளும் உடைந்து போகாது. என் பிள்ளையே, நான் சொல்வதை சரியாக புரிந்து கொண்டாயல்லவா? தவறு யார் பக்கம் இருந்தாலும் அதை நிச்சயமாக திருத்திக் கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அதை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எதுவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். என் பிள்ளையே, இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை சரியாக கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. ஒரு உறவோடு கடைசி வரை இந்த வாழ்க்கையை நிலைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதற்கான விஷயங்கள் எல்லாமும் சரியாக நடக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது சரியாக நடந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உனக்கே என்று கிடைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையினுடைய இந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் எந்த அளவிற்கு மனம் வேதனையை கொடுத்தது என்பதனை நான் நன்கு அறிந்து கொண்டேன். என் குழந்தைக்கு இனிமேல் என்ன நடக்கப் போகின்றதோ என்கின்ற கவலை வேண்டாம். நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நமக்கென இருக்கின்ற ஒரு உறவை நாம் எப்படியும் காப்பாற்றி கொள்ள வேண்டும். மற்றவர்களின் பேச்சினை கேட்டு ஒரு நாளும் அவர்களோடு மனம் கசப்பில் ஈடுபடக்கூடாது என்பதனை உணர்ந்து நடந்தால் போதும். உன்னுடைய அந்த உயிரான உறவின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமும் அத்தனை அன்புக்குரியது. உன் மீது அவர்கள் கொண்டிருக்கின்ற அன்பினை அது வெளிப்படுத்துகின்றது. இது போன்ற அன்பு கிடைப்பது எல்லோருக்கும் வரம்.
உன்னுடைய அன்பும் அவர்களுக்கு கிடைப்பது வரம்தான். அதனால் இதை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ இழந்துவிட நினைக்காதே. என்றென்றும் இந்த அம்மாவின் துணை இருக்கும் என்று எண்ணி இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.